செய்திகள் சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம் மற்றும் நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கு ஆறுநூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்கள் கடைகளின் பெயர் பலகை கட்டாயம் தமிழில் வைக்க வேண்டும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் நாடு முழுவதும் இன்று காலை நடைபெற இருந்த ரயில்வே வாரிய தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதித் திட்டத்தின் ஒருநாள் ஊதியத்தை நானூறு ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று சோனியா காந்தி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் புதுச்சேரியில் மஞ்சள் நிற ரேஷன் அட்டை வைத்துள்ள குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்துள்ளார் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் இரண்டாயிரம் ரூபாய்க்கு மாதாந்திர சலுகை பயணச்சீட்டை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார் அரியலூரில் இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு புத்தக திருவிழா நடைபெற உள்ளது கூலி உயர்வு மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களைச் சேர்ந்த கூலி நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை துவங்கியுள்ளனர் புதுச்சேரியில் ரேஷன் கடை இல்லாத பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு நேரடியாக சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் லண்டனில் தனது முதல் சிம்புனி இசை அரங்கேற்றம் செய்துவிட்டு இந்தியா திரும்பிய இளையராஜா அவர்களுக்கு நடிகர் சிவகுமார் அவர்கள் தங்க பரிசு கொடுத்து வாழ்த்தியுள்ளார் அகில இந்திய காவல்துறை துப்பாக்கி சுடுதல் போட்டி வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எண்ணெய் கசிவு விவகாரத்தில் சிபிசிஎல்க்கு எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் இழப்பீடு செலுத்த கோரிய உத்தரவிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது விருதுநகர் கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர் ஆழத்தில் சுடுமண்ணால் ஆன அலங்கரிக்கப்பட்ட பதக்கம் மற்றும் இரும்பு கிடைக்கப்பட்டுள்ளது பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்திடும் வகையில் இளஞ்சிவகுப்பு ஆட்டோக்கள் திட்டத்தின் கீழ் பயன்பெற இரண்டாம் கட்டமாக விண்ணப்பம் செய்திட அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது பாம்பாறு தேக்கத்திலிருந்து இன்று முதல் நூற்றி இருபது நாட்களுக்கு ஆயக்கட்டு பகுதிகளுக்கு பாசனத்திற்காக வினாடிக்கு நாற்பத்தி ரெண்டு கன் தண்ணீர் திறந்துவிட தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது ஆர்ஆர்பி தேர்வு திடீரென ரத்து செய்யப்பட்டதால் தெலுங்கானா சென்ற தமிழ்நாடு தேர்வர்கள் அதிர்ச்சியடைந்தனர் சென்னை மாநகராட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது புலிகள் கணக்கெடுப்பு பணிக்காக உடுமலை அமராவதி பகுதிகளில் கேமரா பொருத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இனி போராட்டம் நடத்த அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தேர்தல் ஆணையம் தொடர்ந்த வழக்கில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள் நேரில் ஆஜராக திருப்பத்தூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியக வளாகத்தில் சர் ஜான் அவர்களின் சிலையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார் ஒன்பது மாதங்களுக்கு பிறகு சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பத்திரமாக பூமிக்கு திரும்பினார் இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வில்லியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி பதினான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது விண்வெளியில் ஒன்பது மாதங்கள் சிக்கித் தவித்த விண்வெளி வீரர்களை மீட்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அளித்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அமெரிக்க வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது சென்னை மாநகரின் மணலி புதுநகர் திட்டப்பகுதியில் பட்டா பெறுவதற்காக தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பில் இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை சிறப்பு முகாம் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கற்றல் திறன் சோதனைக்கு தயாராக உள்ள நான்காயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பள்ளிகள் பட்டியலை தொடக்க கல்வித்துறை வெளியிட்டுள்ளது கடந்த மார்ச் எட்டாம் தேதி லண்டனில் தன்னுடைய சிம்பொனி இசையை அரங்கேற்றி இந்தியாவை பெருமைப்படுத்திய இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார் எழும்பூரிலிருந்து மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி குருவாயூர் செல்லும் விரைவு ரயில் நாகர்கோவிலுடன் நிறுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் பனிரெண்டு துணை மின் நிலையம் அமைக்கப்படும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெரிவித்துள்ளார் டிஎன்எஸ்இடி தேர்வு உத்தேச குறிப்பு மீது ஆட்சேபனை தெரிவிக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் நடைபெறுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது வரட்டாறு தேக்கத்திலிருந்து பாசன வசதிக்காக இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறக்க நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது மும்பை சென்னை இடையிலான விரைவு ரயில் நெல்லை வரை நீட்டிக்க வேண்டும் என்று திருமாவளவன் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார் அக்னி வீரர் தேர்விற்கு ஏப்ரல் பத்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் நீலகிரி மாவட்டத்தில் கோடை விழா தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் வளர்ப்பு நாய்களை பொது இடத்திற்கு அழைத்து வரும்போது வாய்மூடி அணிவிக்காவிட்டால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட உள்ளது இந்த ஆண்டு ஐநூறு குழந்தைகள் மையங்களுக்கு கட்டிடம் கட்ட முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார் கிணத்துக்கடவு தொகுதி திருமலையம்பாளையம் பகுதியில் உள்ள தடுப்பணை ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாயில் சீரமைக்கப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் மூன்று பேர் மற்றும் அவர்களது படகுகளை இலங்கை கடற்படை சிறைப்பிடித்தது மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்ற ஒன்றிய அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தப்படும் என்று அமைச்சர் ஏவாவேலு அவர்கள் தெரிவித்துள்ளார் ஊட்டி தாவரவியல் பூங்காவில் கோடை சீசனுக்காக அலங்கார செடிகள் நடவு செய்யும் பணிகள் நடந்து வருகிறது மடிக்கணினி திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேள்விக்கு பதிலளித்துள்ளார் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களின் தந்தை மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் நேற்று மேற்கண்ட இந்த நான்கு இடங்களில் நூறு டிகிரி ஃபேரன்ஹீட்கு மேல் வெயில் பதிவாகியுள்ளது தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் கடந்த பதினோரு வேலை நாட்களில் மட்டும் எழுபத்தி இரண்டாயிரத்தி ஆறுநூறு மாணவர்கள் சேர்ந்துள்ளனர் என்று பள்ளிக் கல்வித்துறை தகவல் தெரிவித்துள்ளது தமிழ்நாடு அரசு கல்லூரியில் வருகின்ற பத்தொன்பது மற்றும் இருபது ஆகிய இரண்டு நாட்கள் தமிழிசை விழா நடைபெற உள்ளது லோகோ பைலட் தேர்வு மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் தேர்வு மையங்களை அமைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சருக்கு செல்வ பிறந்தகை அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் சென்னை நுங்கம்பாக்கத்தில் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டுள்ள மாநகராட்சி பூங்காவினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் சென்னை மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட கடைகள் நிறுவனங்களின் பெயர் பலகை தமிழில் வைக்க ஏழு நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளின் உரிமையாளர்கள் மீது அபராதம் மற்றும் வழக்குப்பதிவு செய்யப்படும் என்று கோவை மாநகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும் என்ற ஆவண நூலை முதலமைச்சர் மு க அவர்கள் வெளியிட்டார் திண்டுக்கல்லில் விரைவு ரயிலில் நடைபெற்ற சோதனையில் பதினான்கு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது சென்னையில் மக்கள் தொகை அதிகமுள்ள எழும்பூர் தாலுகாவை பிரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார் குலசேகரப்பட்டினம் விண்வெளி ஏவுதளம் இன்னும் இரண்டு ஆண்டுகளில் பயன்பாட்டிற்கு வரும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நீந்திருங்கள் நன்றி வணக்கம்